வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார் சேனலுக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நல்ல நல்ல பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் நிறைய ஆதரவு தரீங்க. உண்மையாகவே நான் உங்களுக்காக நல்ல நல்ல வண்டி போட்டுட்டு இருக்கேன், நல்ல வண்டி எடுத்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக நம்பி வாங்க, நம்பி துரோகம் பண்ண மாட்டேன். நல்ல வண்டி இறைவனுக்கு கஞ்சி கொடுப்பேன். வண்டியில் நல்லது கெட்டது உங்களுக்கு சொல்லி தான் வண்டி கொடுப்பேன். அந்த வண்டியில் வேலை இருக்குதுங்க, இந்த அடிபட்டு இருக்குங்க, எங்கள் டெண்டருக்கு சொல்லிடுவேன். இல்லாத வண்டி இல்லைன்றுவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சொல்லிடல, நானே கரெக்டாக இருக்கணும். அதனால தான் நம்ம அடுத்த ஷாப் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு இறைவன் நாடி இருக்கான். அந்த நம்பிக்கையில சொல்கிறேன். இந்த வண்டி 2017ங்க, number of owner, single owner, ஒரு டாக்டர் வெஹிக்கிள். நீங்களே செக் பண்ணிக்கலாம். டாக்டர் வெஹிக்கிள் 83,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் 9 மாதம் கரண்டாக இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. வண்டி ஒரு Datsun Go 7 சீட்டரில் ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள், ஒரு குவாலிட்டியான வண்டி, லோ பட்ஜெட்லையும் நல்ல குவாலிட்டியான வண்டியும் நான் அந்த வண்டிக்கு கேரண்டி கொடுக்குறேன். வண்டி தரமாக இருக்குது. 22 கிலோமீட்டர் மைலேஜ் இருக்கும். இப்போ வண்டியை பாருங்க, வண்டியை பாருங்க, வண்டியோட அவுட்லுக்கு பாருங்க. ஒரு எலிஃபென்ட் கிரே கலர்ல சுத்தமாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ரெண்டுமே ஒரு 80 to 90% இருக்குது. பேக் டயர் ஒரு ஆவரேஜ் ஒரு 50-60% இருக்குதுங்க. இப்போதைக்கு வண்டி எடுத்து நீங்கள் ஆயில் செஞ்சு தவிர நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. அவுட்லுக்கை பாருங்க, ஒரு அடி கிடி டென்ட் எதுவுமே இருக்காது. ஒரு ரஸ்ட் கெஸ்ட் இல்லாத வண்டிங்க. ஒரு தெளிவான வண்டியை நான் காட்டுறேன். டிக்கியை பாருங்க, டிக்கியை காட்டுங்க. ஒரு நல்ல வண்டிங்க. மார்க்கெட்டில் ஒரு தெளிவான வண்டி நான் உங்களுக்காண்டி பார்த்து பார்த்து எடுக்கிறேன். ஒரு 7 சீட்டரில் ஒரு பெஸ்ட் வண்டி. நீங்கள் பாருங்க, இந்த பஞ்சிங்லாம் கரெக்டாக இருக்கும். நான் எந்த கடைக்கு போனாலும் சரி, எந்த ஒரு கார் கம்பெனிக்கு நீங்கள் போனாலும் சரி, முதல்ல வண்டி அடிபட்ட வண்டியான்னு நம்ம பார்த்துக்கிடுங்க. 5 பக்கம் டோர் பேஸ்ட்டு, டோரில் அப்புறம் உருவி டோர் பேஸ்ட் ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்க. அடிபட்டு வேலை பாருங்க. அப்படி பார்த்தா வண்டி எடுக்காதீங்க. நானும் எடுக்க மாட்டேன், நீங்களும் எடுக்காதீங்க. ஒரு பெட்ரோல் வெஹிக்கிளில் சீட்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. ரிவர்ஸ் கேமரா வந்துடும், ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்துடும், டச் ஸ்கிரீன் செட் வந்துடும், 5 ஸ்பீக்கர் வந்துடும். பாடி லைன் ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. பாடி லைன் பாருங்க, ஒரு அரிப்பு கிரிப்பு இருக்காது. கம்பெனி வந்தவங்க காட்டுங்க, இந்த ஒரிஜினல் பஞ்சிங் இருக்கணுங்க. வண்டி இருந்த ஒரிஜினல் பஞ்சிங் எல்லா டோர்லையும் இருக்கணும். இது இல்லைன்னா நீங்கள் வண்டி எடுக்கக்கூடாது. எந்த வண்டியான்னு சொல்கிறேன், நம்ம நீங்கள் எடுக்கிறாலும் பரவாயில்லை, எங்கே எடுத்தாலுமே இந்த 5 டோரையும் ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க. அது மாதிரி இன்ஜினையும் தெளிவாக பார்த்துருங்க. வண்டி உள்ளெல்லாம் நீட்டாக இருக்கணுங்க. வண்டி உள்ள நீட்டாக இருக்கும். வண்டி நீ எந்த குறையுமே சொல்ல முடியாது. ஒரு முழிப்பான வண்டி. ஒரு எடுத்துட்டு போனால் 4 பேர் கேட்பாங்க, எங்கே எடுத்தீங்கன்னு சொல்லி கேட்குற அளவுக்கு நம்மகிட்ட வண்டி அப்படி தான் கொடுக்குறோம். நம்ம வீடியோ ஃபுல்லாக நீங்கள் நிறைய பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் ஆதரவு தரீங்க, அதே எனக்கு சந்தோஷம்.
என்னைக்காச்சும் நான் போடுற வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உதவுங்க. நம்ம நிறைய பேர் எல்லா மக்களும் எல்லா தரத்து மக்களும் வண்டியை எடுக்கணும், எல்லா மக்களும் வண்டியை ஓட்டணும். அதான் நம்ம ஆசை. நம்ம அப்படி தான் வண்டி பார்த்து கொடுத்துட்டு அதனால தான் இறைவன் நம்ம மேலே கொண்டு போயிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்கிறேன், பார்த்து பார்த்து வண்டி கொடுக்குறேன். வண்டியை பாருங்க, நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்பேன், நல்ல வண்டி மட்டும் தான் எடுப்பேன். ஒரு பெஸ்ட் வெஹிக்கிள், 93 நம்பரு, TN 6282, single ஓனரில் ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, 83,000. நம்மகிட்ட இந்த மீட்டரை கூட்டுறது, இந்த மீட்டரை குறைக்கிறது, அந்த வேலை இருக்குது, இந்த வேலைக்குலாம் இருக்காதுங்க. மெக்கானிக் கூட்டு வந்து தரமாக செக் பண்ணி எடுக்கலாம். தரம் இல்லாத வண்டி யாசி கொடுக்க மாட்டேன் என்றைக்குமே. அதனால தான் நம்ம இன்னும் மேலே பண்ணிட்டு இருக்கோம். நிறைய வண்டி எடுத்திருக்கோம், நிறைய வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். வீடியோ போட்டு நீங்கள் நிறைய நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நிறைய ஆதரவு தரீங்க. அதே போல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் எடுக்கிற வண்டி உங்களுக்கோ இல்லாட்ட நீங்கள் யாருக்கோ கொடுக்குற அளவுக்கு ஒரு நம்பிக்கையான முறை இருக்கும், நீங்கள் கேரண்டி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு நான் நம்பிக்கையான முறை சொல்கிறேன். அந்த விலையில ரொம்ப தெளிவாக இருக்குது. 2017, number of owner, single owner, 83,000 kilometre service record, insurance current, average ஒரு லிட்டருக்கு 20 to 22 கிடைக்கும். ஏசி கூலிங் நல்லா இருக்கும். வாங்குற வண்டி நேராக பாருங்க, எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போனால் கண்டிப்பாக நம்பிக்கையாக இருக்கும். நம்பிக்கையான முறை சொல்கிறேன், நல்ல வண்டி. இதே போல் நிறைய வண்டி உங்காண்டி எடுத்தாரு. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.